வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
இது என்ன ஐயா இந்த மாரி சொட்டு நீர் மாதிரி பண்ணியிருக்கீங்க?
ஐயா தண்ணி மொண்டு ஊற்றுனா ஈத்துக்குது, பட்டு பட்டுன்னு காஞ்சி போகுது.
ஆ சரி.
அதுக்காக இது போல் டப்பாவில் தண்ணி வச்சா கொஞ்சம் அது சொட்டு சொட்டு சொட்டுன்னு போட்டால் சொட்டு நீர், நமக்கு சொட்டு நீர் கிடையாது.
ஆ ஆ.
அதுக்காக இந்த டப்பா வாட்டர் can கஞ்சி கைலாங்காயில் வாங்கினா அதை வாங்கிட்டு வந்து அதை அறுத்துட்டு அதை தண்ணி ஊற்றினா அது சொட்டு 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 சொட்டுன்னு போட்டால் அது கொஞ்சம் மாதிரி இருக்குது.
ஆ. ஆ.
இன்றைக்கி போட்டோம்னாக்கா நாளைக்கு ஒரு குடம், நாளைக்கு ரெண்டு லிட்டரு மொண்டு ஊற்றுனோம்னா அதே போல் நல்லா இருக்குது, குளிர்ச்சியாக இருக்குது அந்த கண்ணுக்கு.
ம்.
அதை விட்டு தான் ஐயா அந்த போல் செஞ்சுக்கிறேன் நான்.
சரி சரி.
ஆமாம் ஆமாம் ஐயா, சாயங்காலம் ரெண்டு லிட்டரு ஊற்றுவோம், காலையில் ரெண்டு லிட்டரு ஊற்றுவோம்.
தினமும் ரெண்டு லிட்ரு ஊற்றுறீங்களா? ம். செடி நல்லா பசுமையாக இருக்கா?
ஆ நல்லா பசுமையாக இருக்குது ஐயா. அப்படி அப்படியே முன்னு ஊற்றிட்டு போகிறது அது என்ன பண்ணுறது, காஞ்சி போகுது, அந்த வேருக்கு உரைக்க மாட்டேங்குது.
ஆ ஆ.
ஊற்றுறதும் வெளியில் போயிடுது தண்ணி, வெளியில் போயிடுது தண்ணி.
தண்ணி வெளியே போயிடுது.
எம்மான் தண்ணி ஒரு ஒரு குடம் மணந்து ஊற்றினா கூட நிற்க மாட்டேங்குது.
ம்.
அதனால் இது போல் பள்ளம் பறிச்சு இது போல் ஊற்ற பார்த்து கொஞ்சம் எனக்கு இதாக இருந்துச்சு. அதனால் அதை அது போல் பயன்படுத்தினேன் ஐயா நான்.
இதனால் தண்ணியும் மிச்சப்படுத்துகிறீங்க.
ஆமாம், தண்ணிலாம் தண்ணி வந்து மொண்டு ஊற்றினா கூட அது சாங்கு செய்ய மாட்டேங்குது.
ம் ம் ம்.
இப்போ இது போல் மொண்டு இது போல் வச்சோம்னா நல்லா இருக்குது ஐயா.
இது மொத்தம் எவ்வளோ ஐயா செலவாச்சு?
ரொம்ப செலவில்லை. கன்று வாங்கினா பாட்டிக்கிட்ட ஒரு கன்று வந்து ஐம்பது ரூபா.
ஆ. ம். ம்.
அது போல் ஒரு பத்து கன்று எல்லாம் கலடமாக வாங்கிக்கிறோம். மாங்காய் கன்று, முருங்கை கன்று,
ம். ம்.
பாதாம கன்று எல்லாம் வாங்கினேன் ஐயா.
ம் ம்.
தென்னை கன்று எல்லாம் வாங்கினேன். ஐம்பது ரூபா, நூறுரூபா, முந்நூறுரூபா, இரநூறுபாயோட வாங்கிக்கிறேன் ஐயா நான்.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
ஆமாம் ஏன் செய்யலாம் ஐயா, தண்ணி இல்லாதவங்க செய்யலாம்.
அப்போ இதே போல் எல்லோரும் செய்யலாங்களா? ம். நன்றிங்க. சரிங்கய்யா சரிங்கய்யா.